வணக்கம். எங்கள் விழுப்புரம் மாவட்டம் ES இளையராகம் இசைக்குழு சார்பாக உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் வந்து இப்போது என்ன கேட்குறீங்கனாக்கா, எப்படி இசைக்குழுவில் உங்களுக்கு எப்படி பற்று வந்தது, நீங்கள் எப்படி இந்த இசைக்குழுவில் வந்து ஈடுபாடு கொண்டீங்கன்னு கேட்குறீங்க. அதில் என்ன ஈடுபாடுன்னு சொன்னீங்கன்னாக்கா, எனக்கு வந்து சுத்தமாக வந்து படிப்பறிவு எனக்கு இல்லை. சுத்தமாக படிப்பறிவு எனக்கு இருக்காது. நான் வந்து ஒரு அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தேன். ஆனால் அந்த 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 நாலேஜ் எனக்கு வந்து அப்போ ஏறலை. இப்படியா இருக்கும்போது அப்போ வந்து இந்த படம் பார்க்குறது வழக்கம். ஏன்னா ஸ்கூலுக்கு போகலன்னா அப்புறம் என்ன பண்ணுறது, பொழுது போகலன்னா படம் பார்க்குற வழக்கம் எனக்கு. அப்போ வந்து எந்த படத்தையும் விட்றதில்ல. 3 வாட்டி 4. ஏன்னா அப்போல்லாம் வந்து 75 காசு தான் டிக்கெட்டு. 4 கொடுத்தா 5 முறுக்கு கொடுத்துருவாங்க. 75 பைசா தான் படம் பார்த்தாலுமே அந்த 75 பைசா தான் டிக்கெட்டு. அப்புறம் 2 ரூபா எடுத்தோம்னா ஒரு நாளைக்கு 2 படம் பார்த்துடலாம், வீட்டுக்கு வந்துடலாம், பொழுது போயிடும். அப்போ அதிலே ஸ்கூலுக்கு போகாமல் அதிலே ஓடுறதுனால எனக்கு வேறு வழியில் படமே பார்த்துன்னு இருந்தேன். அப்போது அந்த படம் பார்க்க பார்க்க அந்த படத்தில் ஒரு ஒரு பாட்டு வரும்போதெல்லாம் நான் அதை வந்து தானார என்ன இவ்வளோ ஒரு அழகாக பாடுறாங்களே, ஏன் நம்ம அதை பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த படிப்பறிவும் இல்லை. அப்போ என்ன பண்ணுவேன்னா, படம் பார்த்துட்டு வரும்போதே இந்த கேசட்டு எவ்வளோன்னு கேட்பேன். அப்போல்லாம் வந்து 2 ரூபா 2.5 ரூபா அப்படின்ற மாதிரி 1.5 ரூபா அப்படியெல்லாம் இருக்குது அந்த கேசட்டோட விலை. அப்போது அதில் ஒரு ஒரு கேசட் வாங்கிட்டு வந்துடுவேன் நான். அப்போ வந்து ரீல் கேசட், அந்த ரீல் இருக்குங்க இல்லையா, அந்த ரீல் கேசட் தான் அப்போ வந்து வாங்கின்னு வந்து அதை போட்டு அதில் ஒரு ஒரு பாட்டாக ஒரு ஒரு பாட்டாக ஒரு ஒரு பாட்டு, ஒரு பாட்டு நான் எடுக்கிறேன்னா கிட்டத்தட்ட 10 தடவை அந்த பாட்டை போட்டு நான் கேட்டால் தான் அந்த பாட முடியும். அப்போ இதே போல் அப்படியே பாடிக்கின்னு நம்ம ஊருங்களில் வந்து அப்போ கல்யாண மண்டபம்லாம் அதிகம் கிடையாது. கல்யாண மண்டபன்றதில் வந்து 100க்கு 100 இங்கே எதனா ஒரு ரேர், அதாவது ஒரு பெரிய பெரிய இதில் தான் ரேராக அது வந்து மண்டபம் இருக்கும். அப்போ வீட்டிலே தான் வைப்பாங்க. கல்யாணம்னா வீட்டில் தான் வைப்பாங்க, பொண்ணு அழைப்புக்கணும்னு. அப்போது இந்த பொண்ணெல்லாம் அழைச்சின்னு வந்து வீட்டில் விட்டுட்டு சாப்பாடு பந்தி நடந்து முடியும். அப்போல்லாம் கீற்று போட்டு கீழே உட்கார வச்சு இலை போட்டு தான் பரிமாறுவாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அந்த சாப்பாடெல்லாம். அது அது வேறு, அது வந்து இயற்கை. இன்றைக்கி வந்து எல்லாம் செயற்கையாகி போச்சு. பல சாப்பாடுகளே பல இது வந்து போச்சு. அப்போது அந்த அந்த சாப்பாட்டு பந்தி முடிஞ்ச உடனே அந்த செட்டுக்காரர் இருக்கார் இல்லையா, அதாவது செட்டு போடுவார் அங்கே, அவர்கிட்ட போயிட்டு, ஐயா ஒரு பாட்டு ஒன்று பாட போகிறோம் ஐயா, கொஞ்சம் மைக் கொடுங்கன்னா, அவர் கொஞ்சம் எப்பப்பா நான் போட மாட்டேன்ப்பா, என்னப்பா நீங்கள் அப்படி இப்படின்னுவார். ஐயா கொடுங்க ஐயா அப்படி இப்படின்னு கேட்ட பிறகு இவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க அதாவது பொண்ணு அழைப்புக்கு வராங்க இல்லையா, அவங்களாம் படுக்க போகிறது இதுக்குள்ளே நாங்கள் அந்த பாட்டை பாடுவோம். அப்போது நான் மட்டும் இல்லை, அப்போ நம்ம இப்படி பார்க்க போனால் நம்ம ஊரில் வந்து நான் இன்றைக்கி என் கூட பாடாதவங்க யாருமே கிடையாது. அது எல்லாமே எல்லாருக்கும் அந்த ஆர்வம் உண்டு. நான் வழுதரெட்டில் யார் அவங்க இவங்க அவன்னு பேருன்னு கிடையாது, எல்லாருக்குமே அந்த ஆர்வம் இருக்கும். அப்போ எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இந்த அன்னக்குடையை அடிச்சிக்கின்னு ஒரு ஆள், இன்னாண்ட ஒரு தேக்ஸி அடிச்சிக்கின்னு ஒரு ஆள், இன்னாண்ட கை தட்டிக்கின்னு ஒரு ஆள், நான் ஒரு பாட்டு பாடலாமா நீ ஒரு பாட்டு பாடலாமான்னு ஒரு ஒரு அது எப்படி சொல்கிறதுனா ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கும். அதாவது பொருள் இல்லாமல் வெறும் கையாலே வாசிக்கின்னு அன்னக்குடியில் வாசிக்கின்னு அப்படி வந்தது தான் ஐயா. அப்படியே இருக்கும்போது சரி ஏன் நாம் வந்து ஒரு ஒரு கச்சேரி ஆரம்பிக்கக்கூடாது, நம்ம ஒரு கச்சேரி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நம்ம ஊரில் ஒரு 16 பேரை உருவாக்குறேன். அது எப்படின்னு சொன்னாக்கா, எல்லாம் வந்து சட்டை எடுத்துங்க, நீல சட்டை எடுத்துங்க, நம்ம கச்சேரிக்கு போவோம், ஒரு குரூப்பாக ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்பயே ரூம் எடுக்கிறோம். நம்ம வழுதரெட்டி உள்ளேயே ஒரு ரூம் எடுத்து அவங்களுக்கு ஒரு மாதம் ஒரு 150 ரூபா தரோம் அப்படின்னு சொல்லி ரூம் எடுத்து அங்கே இசை நிகழ்ச்சி ரூமெல்லாம் திறந்து ரெகல்சி அப்படியே போயினுங்குது. அப்போ வந்து ஒரு முத முத எனக்கு வந்து ஒரு தம்பி, என்னுடைய அத்தை பையனை நம்பி, என் தெய்வம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் பிறந்த நாள் அன்றைக்கின்னு நினைக்கிறேன். அவர் பிறந்த நாள் அன்றைக்கி எனக்கு ஈஸ்வர கண்டநல்லூரில் முத முத எனக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஈஸ்வர கண்டநல்லூருக்கு அண்ணாண்ட வீசனூர், அந்த ஊரில் எனக்கு வாய்ப்பு கிடைக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, மாமா நான் ஒரு 2500 ரூபா கொடுத்துட்றேன், எனக்கு கச்சேரி நடத்த கொடுங்க அப்படின்றாரு. அப்புறம் நான் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வர வச்சு அப்புறம் நான் தனியாக கச்சேரி பண்ணுறேன். அப்போயே நம்ம ஊரில் வந்து அது ஒரு கேலி கிண்டலமாக பேசுனாங்க. போத்தா போன பாடினாங்க, கல்லால் அடிக்கன்னு வந்தாங்க, அப்புறம் கல்லால் அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இப்படி சொன்னாங்க. அப்போது என்னடா அது இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னா அவ்வளோ அசிங்கம் படுத்துவாங்க. ஆமாம் இவர் பாடுறாரு அப்படியே பாரு, எப்பா பாரு பாடிக்கின்னு இது பண்ணிக்கின்னு. அப்புறமா தான் என்ன பண்ணுறேன்னாக்கா, நம்ம வந்து இதை இப்படி இறங்கிடணுன்ட்டு ஒரு ஒன்றா ஒன்று ஒன்றா இது பண்ணும்போது தான் நம்ம மதுரை வீரன் கோயிலில் வந்து அப்போல்லாம் கூத்து தான் வைப்பாங்க. நம்ம ஊரில் எல்லாமே கூத்து தான் வைப்பாங்க. அப்போது நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, சரி நம்ம ஏன் வசூல் பண்ணி நம்ம கச்சேரி வைக்கக்கூடாதா, நம்ம சான்ஸ் கேட்போன்ட்டு அப்புறம் அந்த கோயிலில் போய், ஐயா நான் வந்து கச்சேரி பண்ண போகிறேன்னா எங்களாலாம் காசு கொடுக்க முடியாது, நீ வேணால் வைக்கிறதா இருந்தால் நீ வசூல் பண்ணி நீ வச்சுக்க அப்படின்னாங்க. சரி ஐயா நானே வசூல் பண்ணி நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எல்லார்ட்டையும் வசூல் பண்ணி அப்போ வந்து இசைக்குழு வந்து முத முத ஸ்டார்ட் பண்ண இடம் வந்து என் அப்பா மதுரை நம்ம வீரன் கோயிலில் வந்து நாங்கள் கச்சேரி பண்ணுறோம். அப்புறம் அது அப்புறம் எல்லோரையும் வர வச்சா அப்புறம் இசைக்குழு ஆளுங்களெல்லாம் தெரியுது, யாருன்னு தெரியுது. அப்புறம் வந்து ரைட்டு ஓகேன்னு எனக்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்புறம் வாய்ப்பு கிடைச்சி ஏதோ நான் எல்லா இதுலேயுமே வாய்ப்பு கேட்குறேன், வாய்ப்பு கொடுக்கல. அப்புறமேட்டு தான் நாமளே ஏன் பேனர் அடித்து அதை இசைக்குழுவாக பண்ணக்கூடாது அப்படின்னு தான் இப்போ இந்த இஎஸ் இளையராகம் இசைக்குழு ஆரம்பித்தேன். அதுலேருந்து உருவானது தான் என்னுடைய பையன், அதான் வீரபாண்டி, அந்த ஐயனாரப்பன், அந்த மதுரை வீரன் தான் துணை. அவர் வந்து அவருக்கு வீரபாண்டின்னு பேர். அவர் அப்புறம் ஏதோ கடவுள் நம்ம ஜீனாச்சே, அப்புறம் அந்த கடவுள் போட்ட பிச்சை, அப்புறம் தான் வந்து மக்கள் வந்து ஒரு ஜீ தமிழ் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்றைக்கி அவர் ஜீ தமிழ் பாடகர் ஆகிட்டார், கல்யாணமும் ஆகிடுச்சு. இன்றைக்கி சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை தொடங்குறாரு. அதுபோல் நம்ம எதை ஒன்று நோக்கி போகிறோமோ அதை நோக்கி போனால் கண்டிப்பாக வாழ்க்கை உண்டு. ஆகையால் உங்கள் வீட்டில் திருமணம், காதணி விழா, மஞ்சள் நீர், அதே போல் நம்ம கோயில் நிகழ்ச்சி எதாக இருந்தாலும் விழுப்புரம் புகழ் இஎஸ் இளையராகம் இசைக்குழுவை நாடுங்கள். உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் இசைக்குழு நடத்தி தர நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, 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 வணக்கம்.
யூடியூப் சேனல் வந்திருக்கேன். வந்ததுக்காக ஒரு பாட்டு பாடுங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாப்பா. யூடியூப் சேனல்லேருந்து வந்து ரொம்ப நேரம் பேட்டி எடுத்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இஎஸ் இளையராகமாக அப்புறம் அந்த இஎஸ் இளையராகம்ன்றதுக்கு ஒரு அடையாளமாக ரெண்டு பாட்டு பாடுங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக பாடுறேன்ப்பா, கண்டிப்பாக பாடுறேன். நான் முத முத வந்து நம்ம வடிவேல் சாங்கு சாமி பாட்டு ஒன்று, அதுலேருந்து ஆரம்பித்து ஒரு 2-3 சும்மா பிட்டு பிட்டாக சும்மா பாடுறேன், கேட்குறதுக்காக பாடுறேன். சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன், சாமி நீ கண்மலரு தாலே லல்லேலோ, வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண்மலரு தாலே லல்லேலோ. இந்த உலகையாலும் சாமிக்கு சின்ன பிள்ளை நான் இருக்கேன், என் கவலை தீர வேணாமா சொல்லிவிடு தாயி. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன், சாமி நீ கண்மலரு தாலே லல்லேலோ. இது வந்து பக்தி பாட்டுப்பா. இது அது இளையராஜா சாங்கும் பாடுவேன். இளையராஜா சாங் வந்து அதான் நம்ம இளையராஜா சாங்கு அவர் தான் எனக்கு ரொம்ப, அவர் எங்கள் தெய்வம். அது இசைக்கடவுள், அது உங்களுக்கே தெரியும். எனக்கு அவர் அதோட மேலானவர். அவர் பாட்டு ஒன்று, ஆழம் அது ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசுதான் ஐயா, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசுதான் ஐயா, அடியாத்தாடி அதனாழம் பார்த்ததாரு, அடியம்மாடி அதை பார்த்த பேர கூறு நீ, ஆழம் அது ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசுதாய்யா, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசுதாய்யா. இது வந்து இளையராஜா சாங் பாடுவேன். அப்புறம் நாட்டுப்புற பாட்டு நான் பாடுவேன். கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போகிற குட்டி, கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போகிற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா உன்னை நான் கண்ணால பார்த்தா போதை கெட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்தா போதை கெட்டிடுமா. கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போகிற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டிடுமா உன்னை நான் கண்ணால பார்த்தா போதை கெட்டிடுமா. நன்றிப்பா. இது வரைக்கும் அமைதி காத்து இந்த யூடியூப் சேனலுக்கு
NA Bhakti channel, NA Bhakti channel இருக்குது.
கன்னி.